அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் வக்ரம் காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக இப்போது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறார். அங்கு அவர் வக்ரகதியில் திரும்புவது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் பெரிய அளவில் சிரமங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறவில்லை என்பதால் கடகராசிக்காரர்களுக்கு மிக மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுவதற்கான சூழல் இல்லை என்பதை குருவினுடைய வக்ர பயிற்சியானது உறுதிப்படுத்துகிறது. ஆனால் அதே வேளையில் குரு வக்ரகதியில் திரும்புவதால் எந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அடித்தது யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் சிறப்பான வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது, உங்கள் ராசியான கடகராசிக்கு என்ன பலன், வேகம் எடுக்கும் வக்ரகுருவால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருப்பவர் குரு பகவான். அது மட்டுமல்லாது சந்திரனின் பார்வையில் சமகிரகமாக இருந்தாலும் குருவின் பார்வையில் சந்திரன் நட்பு கிரகமாகவும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் ராஜ யோகாதிபதியாகவும் திகழ்கிறாருங்க குரு பகவான். அப்படிப்பட்டவர் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் தன்னிகரற்ற வகையில் கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது மனித வாழ்வுல நேர்வழியில் செல்வங்களை சேமிக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். இவ்வளவு மேன்மையும் சிறப்பும் வாய்ந்த குரு பகவான் பொதுவாக வக்ரம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக குரு வக்ரம் என்பது இல்லை என்றாலும் கூட இந்த காலகட்டத்தில் மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு சில சிறப்பான மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும். நவ கிரகங்களிலே தோஷமற்றவராக இருப்பதால் குரு பகவான் எந்த இடத்தில் இருந்தாலும் நன்மை அபரிவிதமாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர் நேர்கதியில் சஞ்சரிக்கும் போது வலுவான நன்மையும் அதே இடத்தில் பலமிழந்து வக்ரம் பெறும்போது சற்று சாதகமற்ற சூழ்நிலையும் உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளை மற்ற கிரக நிலைகள் பலம் பெறுவதால் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் தேவைப்படுகிறது. குரு வக்ரத்தின் காரணமாக அடித்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் யோகங்களை பெறக்கூடிய இடங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது 3, 5, 6, 8, 10, 12 ஆகிய இடங்கள் மிக சிறப்பான நன்மையும் முன்னேற்றமும் பெறக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மீன ராசி, மகர ராசி, தனுசு ராசி, துலாம் ராசி, சிம்ம ராசி மற்றும் மிதுன ராசி இந்த 6 ராசிக்காரர்களுக்கு குரு வக்ரத்தின் காரணமாக நல்ல மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் அக்டோபர் 15 முதல் அடுத்த 5 மாதங்களுக்கு மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் லாபஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை நோக்கி நகர்கிறார். குரு 10ஆம் இடத்தை நோக்கி லாபஸ்தானத்தில் நகர்வது நிச்சயம் மிக மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே குரு பகவான் வக்ரம் பெற்றாலும் கூட கடகராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிலான சிரமம் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இருந்தாலும் கூட சற்று கூடுதல் கவனம் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் நவம்பர் 4 முதல் அஷ்டம சனி வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் மிக வலுவாக சனி சஞ்சரிக்கும் போது குரு வலுவிழந்து காணப்படுவது நிச்சயமாக சில தடுமாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே இந்த 4-5 மாதங்கள் கடகராசிக்காரர்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று கவனத்துடன் நிச்சயமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதி லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வக்ரம் பெறுவது நிச்சயம் சற்று சாதகமற்ற ஒரு சூழ்நிலையாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் குரு வக்ர நிவர்த்தி பெற்று மிக வலுவாக அதிரடியான மாற்றங்களை மிக விரைவில் ஏற்படுத்துவார். எனவே வக்ரம் பெற்றாலும் கூட இந்த சந்தர்ப்பத்தில் பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறார் என்பதிலும் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் 3, 5, 7 ஆகிய இடங்களில் பதிகிறது. பஞ்சமஸ்தான பார்வையை 3ஆம் இடத்தில் செலுத்துகிறாருங்க. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி உண்டு. குடும்ப ரீதியாக ஒற்றுமையை அதிகரிப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. சப்தமஸ்தானத்தை பார்வையை பஞ்சமஸ்தானத்தில் செலுத்துவதால் பல வகையில சுப காரியங்கள் இல்லத்தில் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. பாக்கியஸ்தான பார்வை சஸ்திரஸ்தானத்தில் பதிவதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான யோகம் மிக வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் ராஜ யோகாதிபதியான குரு வக்ரம் பெற்றாலும் கூட அவரது சுப பார்வை பல்வேறு வகையில நன்மைகளை நிச்சயமாக நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வலம் வருகிறது. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட சற்று கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் குரு பகவானிடமிருந்து எந்த சிரமமும் வராது. ஆனால் இந்த வேளையில் சனி போன்ற கிரகநிலைகள் வலம் பெற்று சற்று சாதகமற்ற அமைப்பிற்கு மாறுவது கூடுதல் கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. குடும்ப ரீதியாக எந்த பணிகளை மேற்கொண்டாலும் நன்கு ஆலோசித்து அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டுங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த பணியையும் செய்யக்கூடாது. ஆனால் சில மன வருத்தங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைக்கும். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவற்றில் எந்த விதமான தடையும் ஏற்படாது என்பதை புத்திரக்காரர் உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக அஷ்டம சனி வலுவாக பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமைகிறது. எனவே தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சிறு தவறு கூட மிகைப்படுத்தப்படுவதற்கான சூழல் உண்டு. எனவே நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. நிதி சார்ந்த தேவைகள் பூர்த்தி அடைவதில் சற்று தாமதத்தை சந்திப்பதற்கான சூழல் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே திட்டமிடுதல் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளை பொறுத்தவரைக்கும் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக தான் வலம் வருகிறார். குரு வக்ரம் பெற்றாலும் கலைத்துறையில் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். பொறுமை, நிதானம் மிக முக்கியமான ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சில விஷயங்கள்ல கருத்து கூறாமல் இருந்தாலே பல சர்ச்சைகள்ல சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். மாணவர்களின் கல்வி ரீதியான பணிகளில் முன்னேற்றம் உண்டு. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்த விதமான குறைவும் இல்லை. குரு வக்ரம் பெற்றாலும் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் மிக சிறப்பாக கைகூடும். சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் பெண்மணிகளுக்கு நல்ல ஒரு வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளும் சிறப்பாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக வலுவாக கிடைக்கும்.